புனித காலமாம் தவக்காலத்தின் இருபதாம் நாள். இன்றைய நாளில் நான் விவிலியத்தில் ஓசியா என்ற அதிகாரத்தில் ஆறாம் அதிகாரத்தை பற்றி சிந்திக்க அழைக்கிறேன். ஒரு சிறிய பகுதிதான் என்றாலும் அது நமக்கு சொல்லக்கூடிய பாடம் மிகப்பெரியது. ஓசியா இவ்வாறாக எழுதுகிறார்: இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள், ஏனெனில் நம்மை பீறிட்டு போட்டதும் அவரே, நமது காயங்களை கட்டுகிறவரும் அவரே, நம்மை அடித்து நொறுக்கினவரும் அவரே, நம்மை தூக்கி நிறுத்துபவரும் அவரே. இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்தில் இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள் என்றால் என்ன? நாம் வேறு வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம், இறைவனுடைய வழியில் செல்ல வேண்டும், அவ்வளவுதானா? இல்லை. இறைவனுடைய நியமங்களை, இறைவனுடைய கட்டளைகளை, இறைவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நமது சுய சிந்தனையான இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இறைவனுக்கு உரிய வாழ்க்கையை வாழ்வது, அதுதான் இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள். குடும்பத்தில் சுய சிந்தனையோடு நாம் எடுத்த எந்த முடிவு முடிவாக இருந்திருக்கிறது? ஏதாவது விளங்கி இருக்கா? குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், கணவன் மனைவி, தந்தை தாய், குழந்தைகள், பிற பிற இனத்தவர்கள், பிற மதத்தினர்கள், சகோதர சகோதரிகள், இவர்களிடத்தில் நாம எடுத்த எந்த முடிவும் ஒரு ஒழுங்கீனமாகத்தான் இருந்திருக்கிறதே தவிர ஒழுங்காக இருந்தது கிடையாது. ஏன் அது? ஏனென்றால் இறைவனை முதன்மையாக வைத்து நாம் எந்த முடிவும் எடுப்பதில்லை. எனக்கு எல்லாம் தெரியும், நானே பார்த்துக்குவேன், எனக்கு போதுமான அறிவு இருக்கு, எனக்கு தெரியாதா? இந்த வார்த்தை ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது. அங்குதான் ஓசியா சொல்லுகிறார், இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள். வெயிட் பண்ணுங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. இரண்டாம் நாளில் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் எழுப்புவார், நாமும் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். எதை எடுத்தாலும் அவசரம். இது எனக்கு முடியல, அது எனக்கு முடியல, அதை செய்ய முடியல, இதை செய்ய முடியல, இதை பேச முடியல, எல்லாம் காலம் தாழ்ந்து கிடக்குது. என்ன செய்யணும்? இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள். பிரியமானவர்களே, எனது வாழ்க்கையில் இந்த புனித காலமாம் தவக்காலத்தில் ஏறக்குறைய இந்த இருபதாம் நாளில் ஒரு சிறிய முன்னெடுப்பாக நான் ஆரம்பித்த இந்த செய்தியை பகிரக்கூடிய இந்த சூழலில் கூட இறைவன் பல்வேறு வகையில் என்னோடு இடர்படுவதை, பேசுவதை நான் வெவ்வேறு காரணிகளில் உணர்கிறேன். அவர் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர். ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபின் கர்த்தர் உனக்கும் எனக்கும் கர்த்தர் அல்லவா? ஒன்றை நாம் மறந்துவிட்டோம். ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபிற்கு அப்புறமாக உங்களது பெயரையும் சேர்த்து கொள்ளுங்கள். அவர் ஆபிரகாமின் கடவுள், யாக்கோபின் கடவுள், ஈசாக்கின் கடவுள். நான் சொல்லுகிறேன், அவர் அந்துவானின் கடவுள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரின் பெயரையும் அடுத்ததாக நீங்கள் சேர்த்து சொல்லி பாருங்கள். ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபோடு சேர்த்து உங்களது பெயரை சேர்க்கின்ற பொழுது நாம் இறைவனிடத்தில் திரும்பி வருகிறோம். இழந்ததை அனைத்தையும் இரண்டு, மூன்று, நான்கு மடங்காக திருப்பி தரக்கூடிய சர்வ வல்லவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உங்களை திரும்பி வாருங்கள் என்று அழைக்கிறேன். பழைய பாவ காரியங்களை நாம முடிவெடுத்து இதை நிறுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக முடியாது. அங்கு ஆண்டவர் இடர்பட வேண்டும். குடும்ப காரியங்கள் என்று பிளவுற்று கிடப்பதற்கு மிக முக்கிய காரணம் சுயமான சிந்தனை.
இறைவனை பற்றி நாம் எதுவுமே பேசியது கிடையாது. இதுக்கு முன்பாக உள்ள வீடியோவில் சொன்ன எத்தனை பேர் இறைவனை பற்றி நாம் பேசுகிறோம். குழந்தைகளை ஜெபம் சொல்லித்தரமா, பாடல் பாடுகிறோமா, குறைகளை சொல்லித்தரோம், சினிமாவை பற்றி சொல்லித்தரோம், திரைப்பட பாடல்களை பற்றி சொல்லித்தரோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் உரையாடுகிறோமா, சொல்லுகிறோமா? அரசியல் அறிவு என்று நமக்கு இருக்கிறது, ஆனால் ஆன்மீகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவு நமக்கு கிடையாது. ஆகையால் தான் ஓசியா சொல்லுகிறார், இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள், இழந்ததை அனைத்தையும் நாம் மீட்டுக்கொள்ளப் போகின்றோம். அவர் அன்பானவர், கனிவானவர், பாசமானவர். அவர் அன்பிற்கு ஈடு இணையே கிடையாது. கல்வாரியில நமக்காக மரித்த அந்த தேவன் யார் நமக்காக செய்வார்? நமது குடும்பத்தில் நமது உறுப்பினர்கள், நமது நண்பர்கள், சகோதர சகோதரிகள் யாராவது செய்வாங்களா? யாரும் செய்ய மாட்டாங்க. ஆகையால் இறைவனிடத்தில் திரும்பி வருவோம் என்றால் நண்பர்களே, சிந்தனையின் மூலமாக, செயல்களின் மூலமாக அவருடைய கட்டளைகளை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய நியமங்களை நாம் படிப்பிக்கப் போகிறோம், படிக்கப் போகிறோம், அதன்படி வாழப்போகிறோம். ஆதலால் இறைவனிடத்தில் திரும்பி வாருங்கள் என்று அவர் நமக்கு அலை அறைகூவல் விடுகிறார். அந்த சிந்தனையோடு இந்த பாடலுக்கு செவிமடுப்போம். கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாது அவர் அன்பு குறையாது. கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாது அவர் அன்பு குறையாது. கண்ணாக என்னாலும் காத்திடுவார், கண்ணாக என்னாலும் காத்திடுவார். என் உயிரே, என் உயிரே, கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், என்னோடுதான், நம்மோடுதான்.